இப்போ நம்ம திருப்போரூர் செங்கல்பட்டு ஹைவேஸை தான் நின்றுட்டுருக்கோம். என்னோட ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ரூட் இது. இந்த இடத்தோட விசேஷம் என்னென்னா, இவர் தான் விஸ்வரூப ஆஞ்சநேயர். இந்த ரூட்டில் நான் எப்போ போகும்போதும் இவரை பார்த்துட்டு தான் நான் போவேன். அதே போல் இந்த இடத்துல நான் நிற்கும் போது எப்போவுமே இருக்கிற ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு போர்டு, ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோவில். இந்த போர்டும் இந்த வழியை பார்க்கும்போது எனக்கு அங்கே போய் அந்த கோவிலை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் நினைப்பேன். அதற்கான நேரம் அமையல. இப்போ நம்ம அந்த கோவிலை போய் பார்க்கலாம். என் கூட நீங்களும் வாங்க. Welcome back to Tamil trek travel. இதுதான் அந்த அழகான ஒரு இடம். நம்ம குமிழி வீடியோ போட்டிருப்போம். அந்த குமிழி எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் இந்த இடமும் இருந்தது. ரொம்ப அழகான இருந்தது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வீடுகள் எதுவுமே அந்த அளவுக்கு இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் வீடுகள் அங்கங்கே தான் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்கலாம். இது ஒரு 2.5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குது. இதுதான் அந்த போர்டு. பின்னாடி பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஒரு போர்டு உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இங்கேருந்து நம்ம லெஃப்ட் சைடில் போனோம். இந்த கடைசியாக போகிறது இந்த கோவிலுக்கு தான் போகுது. நம்ம போக வேண்டிய கோவில், நம்ம பார்க்க போகிற கோவில் Semmalai Murugan kovil தான். இது அடுத்தது நம்ம பார்க்கலாம். நம்ம கிட்டத்தட்ட அந்த கோவில் கிட்ட வந்துட்டோம். கோவிலை பற்றி எந்த ஒரு விஷயம் எனக்கு தெரியாது. அந்த இடம் பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது ரொம்பவே, அதனால் வந்துட்டேன். இதுதான் அந்த கோவில். அந்த தச அவதாரத்தை வந்து அவங்க வெளியில் வச்சுருந்தாங்க. ஆனால் யாரும் இல்லை. உள்ளே போய் கோவிலை பற்றி கேட்கலான்னு போனால் யாருமே இல்லைன்னா ரொம்பவுமே அமைதியான ஒரு இடம். ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோவில் ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த இடம் பார்க்கவே. பின்னாடி நாங்கள் போகும்போது நிறைய மயில் இருந்ததுங்க. ஏன்னா அங்கே அறுவடை பண்ணி வச்சுருந்தாங்க, நெல்லுன்னு நினைக்கிறேன். அதை சாப்பிட்றதுக்காக நிறைய மயில்கள் இருந்தது. எங்களை பார்த்தோன்னா அது கொஞ்சம் அங்கே போயிடுச்சு. அது நான் கேமரா கொண்டு வரதுக்குள்ளே. இந்த கோவிலை பற்றி நான் ஒன்று எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் இந்த வழி, இந்த இடம் எனக்கு என்னமோ இங்கே வரணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்தேன். இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கனால தான் நான் வீடியோவாகவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே ஒரு வீடு ஒன்று பார்க்கலாம். இதுதான் கடைசி இந்த கோவில், அதுக்கப்புறம் அந்த வீடு. இந்த வீடை பார்க்கும்போது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சென்னையில் நிறைய இடத்துல இந்த மாதிரி வீடுகளை பார்க்க முடியும். இப்போ இந்த மாதிரி வீடுகள் மிக குறைவு தான். சரி வாங்க, இது பக்கத்தில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது. ரொம்ப அழகான ஏரின்னு சொன்னாங்க. நம்ம போய் அதையும் பார்க்கலாம். இப்போ திரும்ப வந்த வழியே தான் நம்ம போகிறோம். ஒரு மாரியம்மன் கோவில் ஒன்று இருக்குது. நம்ம வந்த வழியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா அந்த ரோடு வந்துடும். இப்போ நீங்கள் அந்த போர்டு பார்க்கலாம். நம்மளுக்கு நேராக ஒரு ரோடு தெரியுது இல்லையா? இந்த ரோடு வழியாக ஒரு கிலோமீட்டர் உள்ளே போய் போக போகிறோம்.
இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, காலையிலேயே வாங்க. இன்னொரு விஷயம், குரூப்பாக வாங்க, தனியாக வராதிங்க, குரூப்பாக வாங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியாது என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்க்குற வரைக்கும் ரொம்பவே அழகாக இருக்குது. வாங்க, நம்ம ஏரி கிட்ட வந்துட்டோம். நம்ம மேலே ஏரி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ரோடு நேராக போய் லெஃப்டில் திரும்பிச்சுன்னா ஒரு கிராமத்துக்கு போகுது. ரைட்டை திரும்பி போனீங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் திருக்கழுக்குன்றம் போகிற ரோடோட கனெக்ட் ஆகிடும். சுற்றி பச்சை பசேல்னு இருக்குது. நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா, அந்த மலைப்பகுதி எல்லாமே வல்லம் ரிசர்வ் ஃபாரஸ்ட். அப்புறம் இதுதான் அந்த ஏரி. ஏரி மழைக்காலங்களில் வந்து தண்ணி ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. சரி வாங்க, இப்போ நம்ம செம்மலை முருகனை பார்க்க போகலாம். எவ்வளோ அழகாக இங்கே எவ்வளோ அழகாக இருக்கோ இதே மாதிரி அழகு தான் அந்த மலையும் இருக்குது செங்கல்பட்டில். நம்ம அந்த மலைக்கு அடிவாரத்தில் வந்துட்டோம். இந்த மலைக்கு ஏறுற வழி. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஷெட்டு தெரியுது பார்த்தீங்களா? இங்கே ஒரு கோவில் இருக்குது, பிரதிஷ்டை இருக்குது. அந்த சாமியை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த கோவிலில் காவல் தெய்வங்களை தான் பிரதிஷ்டையாக வச்சுருக்காங்க. வாங்க நம்ம கிட்ட போய் யாரெல்லாம் பிரதிஷ்டையில் வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம மதுரை வீரன் சாமி கையில் வேல்கம்பு வாளோட கம்பீரமாக நிற்கிற மாதிரி ஒரு பிரதிஷ்டை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளையம்மா, பொம்மியம்மா, பைரவர், வனமாரியம்மன், வனக்காளியம்மனோட பிரதிஷ்டையும் இங்கே வச்சுருக்காங்க. இந்த கோவில் செம்மலை அடிவாரத்தில் தான் இருக்குது. நம்ம மலைக்கு மேலே ஏறத்துக்கு முன்னாடி இந்த கோவிலை பார்த்துட்டு மேலே போகலாம். அதாவது நீங்கள் வண்டியில் போகிறதா இருந்தால், காரோ இல்லைன்னா பைக்கில் போகிறதா இருந்தால் இந்த வழியாக நம்ம போவோம். இதுதான் மலை ஏறும் பாதை. வண்டியில் போகும்போது இந்த வழியாக தான் ஏறி போவோம். இந்த ரோடை பார்த்து நீங்கள் ஒரு கணக்கு போட்டுறாதீங்க. இந்த ரோடு கொஞ்சம் தூரம் மட்டுமே, பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி. வண்டியில் போகிறவங்க இந்த ரோடை கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. அதுக்கு ஏற்ப நம்ம வண்டியை கொண்டு போகலாமா வேண்டாமான்னு ஒரு முடிவுக்கு வரலாம். அவ்வளோ கடினமான பாதை கிடையாது, ஒரு ஆஃப் ரோடு தான் இருக்குது. காரு பைக்கெல்லாம் மேலே வருது. ஆனால் ரொம்பவே அழகாக இருந்தது இந்த ரூட்டு. நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. பச்சை பசேல்னு நிறைய மரங்களும் செடிகளும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் ரொம்ப வீடியோ ரொம்ப கட் பண்ணி தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நம்ம கோவில் கிட்ட வந்துட்டோம். செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2.5லேருந்து 3 கிலோமீட்டர் அவ்வளோதான் வரும். வாங்க, கிட்டத்தட்ட மேலேயே வந்துட்டோம். நீங்கள் பாருங்கள் பார்க்கிங் ஏரியா எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. மேலேருந்து பார்க்குற வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். செங்கல்பட்டு அப்படியே நம்ம பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் சுற்றி மலைகள் இருக்குது. அதை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். இப்போ நம்ம ரொம்ப அழகான செங்கல்பட்டு மாவட்டத்தை பார்த்துட்ருக்கோம். இந்த படி வழியாக தான் மேலே வருவான். கீழேருந்து படியில் வரலாம். நான் அது கடைசியாக காமிச்சிருக்கேன், அதையும் பாருங்கள்.
இங்கே உட்காந்துருக்கவங்க அந்த கோவில் கமிட்டி மெம்பர்ஸ், அவங்க வந்து வீடியோ எடுக்க நம்மளுக்கு அலோவ் பண்ணாங்க. அவங்களுக்கு மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த கோவில் 35வது ஆண்டு ஸ்ரீ கந்தசஷ்டி விழா வந்து நடக்க போகுது. அதற்கான பத்திரிகையும் நம்ம கிட்ட கொடுத்தாங்க. அந்த பத்திரிகையில் என்ன இருந்தது இந்த போர்டில் இருக்கு பாருங்க. 22ஆம் தேதி ஆரம்பித்து 28ஆம் தேதி திருக்கல்யாணம் வைபவத்தோட முடிவடையுது. அவங்க சார்பாக நீங்களும் இந்த விசேஷத்தில் பங்கு பெறணும்னு கேட்டுக்கிறேன். சரி வாங்க, நம்ம இப்போ உள்ளே போய் முருகப்பெருமானை பார்க்கலாம். இந்த முருகப்பெருமானோட பேர் வேல்முருகன். இந்த பேர் வருவதற்கு ஒரு காரணம் இருக்குது, அதை நான் பின்னால் சொல்கிறேன். நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். இங்கே முருகப்பெருமான் வள்ளி தேவயானியோட காட்சி தராரு. பிரதிஷ்டை கிழக்கு நோக்கி இருக்கு. இந்த மூலவர் சந்நிதியை சுற்றி நிறைய முருகப்பெருமானோட சிலைகள் எல்லாம் வச்சிருக்காங்க. இந்த சிலைகள் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் அவரோட தோற்றம் எப்படி இருக்குமோ அது போலவும், அது மட்டும் இல்லாமல் மிக பிரசித்தி பெற்ற கோவில்களில் உள்ள முருகப்பெருமானின் தோற்றத்தின் சிலைகளும் இங்கே கோவிலை சுற்றி வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கோவிலுக்கு உள்ளேயும் சரி வெளியும் சரி நல்லாவே பராமரிச்சுட்டு வராங்க. சுத்தமாகவே இருந்தது. அதோடு சேர்ந்து ஒரு முக்கியமான தகவலையும் உங்கள் கூட நான் பரிமாறிக்கிறேன். இந்த கோவில் திறக்கும் சமயம் காலையில் 7 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் 7 மணி வரையும் இந்த நடை திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் இந்த சமயங்களில் மாறுதல் இருக்கும். இந்த கோவில் இருக்கிற இடத்தை பற்றி இன்னொரு விஷயமும் நம்ம கேள்விப்பட்டோம். அதாவது பல்லவர் காலத்தில் போர் பயிற்சிக்கான ஒரு இடமாவும் இந்த மலை இருந்திருக்குன்றது அறியப்பட்டுள்ளது. இந்த கோயிலுக்கு வெளியில வலது பக்கத்தில் அன்னபூர்ணி அம்மனுக்கு ஒரு ஆலயம் வச்சிருக்காங்க. அதாவது இந்த ஆலயம் வண்டிகை நிறுத்தும் இடத்துக்கு மிக அருகிலே தான் இந்த ஆலயமும் இருக்கு. இப்போ நம்ம பார்க்குற ஒரு ஆலயம் ஸ்ரீ ஞான விநாயகர் ஆலயம். இந்த கோவிலுக்கு இடதுபுறத்தில் இந்த விநாயகரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ இந்த கோவிலோட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். எப்படி இந்த வேல்முருகன் அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணம், பல வருடங்களுக்கு முன்பு சிறுவர்கள் எல்லாம் இங்கே விளையாடி கொண்டு இருக்கும்போது ஒரு சிறுவன் வந்து அவங்களோட விளையாட வந்திருக்காரு. அப்போது அவர் வந்து இந்த இடத்துக்கு புதுசாக இருந்ததுனால அந்த பசங்கள்லாம் கேட்டிருக்காங்க, யார் நீ அப்படின்னு சொல்லி. என் பேர் வந்து வேல்முருகன், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அங்கே இருக்க பசங்க அவங்க வீட்டில் போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி புதுசாக ஒருத்தரை பார்த்தோம், அந்த பையனோட பேர் வந்து வேல்முருகன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போது அவங்க நாட்டில் இருக்க மக்கள் எல்லாம் சேர்ந்து மேலே வந்து பார்த்துருக்காங்க. அப்படி யாரையுமே அவங்க பார்க்க முடியல. அந்த சமயத்தில் தான் ஒரு 3 அடியில் ஒரு முருகனோட சிலை அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்போது அந்த மக்களுக்கு என்ன பண்ணணும்னு புரியல. அப்போது அந்த ஊரில் திருப்பணி ஆற்றிக்கொண்டிருந்த சாரங்கபாணி ஐயா கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ அவர் காஞ்சி மகா பெரியவர்கிட்ட போய் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒன்று எங்கள் ஊரில் நடந்திருக்குன்னு சொல்லி. அப்போ பெரியவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கே முருகனோட அருள் அங்கே இருக்குது, அந்த சிலையை அங்கேயே வச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படி 1976 இங்கே அந்த சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. அதற்கு பின் 1982 இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்க வழி, நீங்கள் கடைசியாக படியில் ஏறி வரும்போது கடைசி சில படிகள் நம்ம முருகனை தரிசிக்கிறதுக்காகன நான் அந்த படி எப்படி ஏறி வர படியை நான் காமிக்கிறேன். கீழே இருந்தும் நான் எடுத்திருக்கேன் வீடியோ, நான் அதையும் காமிக்கிறேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, இந்த கோவிலுக்கு ஒரு முக்கியமான ஒருவரான சாரங்கபாணி ஐயாவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்கறது தான் அந்த படிக்கட்டுகள், நம்ம மேலே ஏறி வர்றதுக்கான கொஞ்சம் செங்குத்தான படிக்கட்டுகள் தான். இப்போ நம்ம சாரங்கபாணி ஐயாவோட பீடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, அங்கே உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து சாரங்கபாணி ஐயாவோட மகள். அவங்களோட பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நீங்கள் வரும்போது கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க, ஏன்னா கண்டிப்பாக அவர் முருகனோட அருள் பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் இந்த மலையை சுற்றி நிறைய மலைகளும் இருக்குது. பச்சை பசேல் எங்கேயுமே பச்சை போர்த்துன மாதிரி இருக்குது. நம்ம இங்கே போனோன்னா அவ்வளோ சீக்கிரம் வரணுன்னே தோணாது, அவ்வளோ அழகான இடங்கள். வாங்க இப்போது இந்த மலைக்கு படி வழியாக எப்படி வரணுன்றதை பார்க்கலாம். இது முத்துமாரியம்மன் கோவில். இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு ஒன்று போகுது உள்ள. இந்த ரோடு நேராக போகிறது அந்த படி ஆரம்பிக்கும் இடத்துக்கு தான். நீங்கள் படியில் போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்க்கிங்க்கு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கே வந்து அந்தளவுக்கு கூட்டங்கள் இல்லை. நம்ம வண்டி விடும்போதே அங்கே விடாதீங்க, வேற எங்கன்னா விடுங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம வண்டி விட்டோம்னா அவங்களால அவங்க கேட்டை திறக்க முடியாது. அது அவங்க மேலே தப்பு இல்லை, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதுதான் நம்ம முருகனை பார்க்க போகிற படிகள் ஆரம்பிக்கும் இடம். இங்கே தரிசன நேரமும் போட்டிருக்காங்க. இந்த படிகள் ஏறும்போது நமக்கு வலதுபுறத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அங்கே ஒரு விநாயகரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. முதல்ல அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே போங்க.
வாங்க இப்போ படியேறலாம். மொத்தம் 365 படிகள் இருக்குது. கொஞ்சம் செங்குத்தான படிகளாக தான் இருக்குது. உங்களால் முடியும்னா இந்த படி ஏறி போங்க. ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, கீழே பார்க்கிங்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த மலைப்பாதை வழியாகவும் மேலே போகலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நம்ம வேண்டிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் Tamil trek travel. Like, share, subscribe பண்ண மறந்துடாதீங்க. மிக்க நன்றி.